ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் சப்பாணிப்பருவம் பாடல் பத்து வேறு.
மணமலி நீபா வளர்பிரதாபா வித்தக நற்றேவே. வயமிகு வீரா வடிவ குமாரா பத்ம பதக்கோவே. யணவுகர் நெய்யா அமரர் சகாயா பச்சை மயிற்பாகா. அழகிய ருபா அசுரர்கள் கோபா செச்சை நிறத்தேகா. பணவரவாளா பரணவை தோளா முத்தென உற்றோயே. பரிபவமாயா விரிதரவாயா வெற்கருள் சொற்கோவே. குணபரிபாலா குலவனுகூலா கொட்டுக சப்பாணி. குரவடியோமா தரமுறு நாமா கொட்டுக சப்பாணி.
பொழிப்புரை. அசுரர்களிடத்துச் சினமுடையவனே. சிவந்த நிறத்தைக் கொண்ட ஒருவனே. படத்தையுடைய பாம்பினைக் கொண்டவனே. அசுரர் தம் காவல் பரங்களை அழிக்கும் தோள்களை உடையவனே. முத்தென எமை வந்தடைந்தாயே. இழிவை நீக்குபவனே. மறைக்கு விரிந்த பொருள் தரும் திருவாயை உடையவனே. எனக்கு அருளும் சொற்களைக் கூறும் அரசே. நற்குணங்களை அருளுபவனே. குலத்திற்கு நன்மை செய்பவனே. குராவின் அடியில் தங்கும் வேள்வித் தலைவனே. கந்தவேளே. உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாண்டு அருள் புரிவாயாக. சிறந்த பெயர்களை நாமாவளியாகக் கொண்டவனே. உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாண்டு அருள் புரிவாயாக.